அமெரிக்காவில் இப்போ எஃப் ஒன் விசா வச்சிருக்கிறவங்க, green card வச்சிருக்கிறவங்க, ஹெச் ஒன் பி விசா வச்சிருக்கிறவங்க எல்லாருமே கவனிக்க வேண்டிய ஒரு பத்து விஷயங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கக்கூடிய மார்க் ரூபியோ சொன்ன அந்த கருத்து தான். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, உங்களுக்கு வழங்கக்கூடிய விசா, green card எல்லாமே ஒரு வாய்ப்பு, அது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆஃபர், அது உங்களோட ரைட்ஸ் கிடையாது. நாங்க அமெரிக்காவுக்குள்ள யாரெல்லாம் வரணும் அப்படிங்கிற தீர்மானிக்கிறத வந்து நாங்க தான், எங்களோட சட்ட விதிக்கு உட்பட்டு நீங்க இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களை இங்க உள்ள வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. இங்க அமெரிக்காவுக்குள்ள வந்துட்டு தீவிரவாத செயல்கள்ல ஏதாவது ஈடுபட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை கண்டிப்பா நாங்க வெளியே தான் அனுப்புவோம், மறுபடியும் உள்ள வர விட மாட்டோம். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய டிராஃபிக் ரூல்ஸ் ஏதாவது ஒரு வயலேஷன்ல ஈடுபட்டீங்க அப்படின்னாலும் உங்களோட விசா வந்து கேன்சல் பண்ணப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். இதன் மூலமா ட்ரம்ப் கொண்டு வந்த அந்த கடுமையான விதிகளோட நிலைப்பாட்டை தான் இது மறுபடியும் உணர்த்துவதாக இருந்தது அவரோட கருத்து. செகண்ட் ஒன், ஸ்டூடெண்ட் விசா வந்து அதிகமாக ரிவோக் பண்ணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள வந்து தீவிரமாக கண்காணிக்கிறாங்க. ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் சரி, நீங்க உங்களோட பைக்ல ஃபாஸ்ட்டாக வண்டி ஓட்டிட்டு போனாலுமே சரி, உங்களோட விசா ரிவோக் பண்ணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. தேர்ட் ஒன், நிறையா மாணவர் விசாக்கள் வந்து ரிவோக் பண்ணப்பட்டிருக்கு, அப்ளிகேஷன் வந்து கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு, ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கணக்கின்படி நிறையா விசா அப்ளிகேஷன் வந்திருக்கு. பட் அதுலேருந்து நிறையா அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கடந்த பத்து ஆண்டுகளுக்கு இல்லாத ஒரு ரிஜெக்ஷன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே நிறையா அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா, அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பாருங்க இன்னும் எவ்வளவு விசாக்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கணக்கு வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஃபோர்த் ஒன், ஓபிடி. ஓபிடி திட்டத்தை வந்து கேன்சல் பண்ண போறதா ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு. அதாவது ஓபிடி அப்படிங்கிறது நீங்க அமெரிக்காவில் உங்களோட டிகிரியை முடிச்சுட்டு அங்கேயே சில குறிப்பிட்ட காலம் உங்களோட ஒர்க் பண்றதுக்கு பெர்மிஷன் இருக்கும். இந்த திட்டம் மூலமா நிறைய இந்திய மாணவர்களுமே வந்து பயனடைஞ்சிட்டு வராங்க. நிறைய பேர் அவங்களோட படிப்பு செலவுக்காக வாங்கிய கடன்கள் எல்லாத்தையுமே அந்த எப்படியும் நம்ம கண்டிப்பா ஒரு வருஷம் ஒர்க் போயிடுவோம் இந்த திட்டம் மூலமா, அதுக்கப்புறம் அதுல இருந்து அடைச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. பட் இப்போ என்ன அப்படின்னா இந்த திட்டத்தை கேன்சல் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இதனால நம்ம வந்து அமெரிக்காவில் படிப்பை முடிச்சுட்டு உடனே அமெரிக்காவை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை அப்படின்னா நீங்க H one B visa apply பண்ணிட்டு ஒர்க் ஏதாவது வாங்கிட்டு H one B visa apply பண்ணிட்டு தான் நீங்க மறுபடியும் உள்ள வரணும்.
Fifth one, F one B மற்றும் ஹெச் ஒன் பி விசா வச்சிருக்கவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டே வராங்க. ஹெச் ஒன் பி விசா வச்சிருக்கிறவங்க வந்து நீங்க அடுத்த green card அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஹெச் ஒன் பி விசால உங்களோட அங்கே ஒர்க்கை வந்து நீங்க பெர்மனன்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதே மாதிரி எஃப் ஒன் விசா வச்சிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுமே அடுத்த ஹெச் ஒன் பி விசா வேணும் அப்படின்னா ரொம்ப ஏர்லியராக நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணி ப்ராசஸை முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா உங்களோட எஃப் ஒன் விசா டியூரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உடனே நீங்கள் america விட்டு வெளியே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். Sixth one, travel warning. அதாவது இந்த சமயத்தில் தேவையில்லாமல் ட்ராவல் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதான் அங்கே இருக்கக்கூடிய டெக் கம்பெனிஸுமே வந்து அறிவுறுத்துறாங்க. ஹெச் ஒன் பி விசா வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து கூகுள், அமேசான் போன்ற நிறுவனங்கள் எல்லாமே வந்து ஆல்ரெடி வார்ன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்தியாவுக்கு இது போயிட்டு வரீங்க, இல்லை வேறு நாட்டுக்கு போயிட்டு ரிட்டன் நீங்கள் வரீங்க அப்படின்னா ஏர்போர்ட்டில் உங்களுக்கு நிறைய கொஷின் கேட்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நிறையா டேஸ் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு இன்வெஸ்டிகேஷனில் மேபி வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையுமே ஏற்படும். அதனால் ட்ராவலை வந்து கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுங்க அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிகிட்டே வராங்க. செவன்த் ஒன், உங்களோட சோஷியல் மீடியா ஆக்டிவிட்டீஸை வந்து தொடர்ந்து கண்காணிச்சுட்டே வருவாங்க. ஆல்ரெடி நீங்கள் எஃப் ஒன் விசா மூலியமாக உள்ளே இருக்கீங்க, ஹெச் ஒன் பி விசா மூலியமாக உள்ளே இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ப்ரொஃபைல்ஸுமே வந்து அவங்க போய் செக் பண்ணலாம். இல்லை அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க ஹெச் ஒன் பி விசாக்கு அப்படின்னாலுமே ஃபர்ஸ்ட் உங்களோட ப்ரொஃபைல்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு தான் அடுத்த ப்ராசஸை பண்ணுவாங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் நீங்கள் america சட்ட விதிகளுக்கு எதிராக ஏதாவது கருத்து தெரிவிச்சிருந்தா, இல்லை குறிப்பாக ட்ரம்ப்பை பற்றி நீங்கள் தனியாக ஏதாவது கருத்து தெரிவித்து ஒரு போஸ்டே போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விசா, ஹெச் ஒன் பி விசாலாம் எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு தகவல் தான் அங்கிருந்து சொல்லப்படுது. அடுத்து green card. அமெரிக்காவில் green கார்டுக்காக நிறையா பேர் ஃபேக் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இதற்கான ப்ராசஸ் எல்லாத்தையுமே இப்போ கடுமையாக்கியிருக்காங்க. இப்போ உங்களோட ஸ்பௌஸுக்கு வந்து green card வாங்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட நிறைய பர்சனல் கொஷின்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் எப்போ லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்களா, இல்லை இந்த மேரேஜ் எப்படி நடந்தது, நீங்கள் எப்போ டேட்டிங் போனீங்க, நீங்கள் ஃபர்ஸ்ட் டே எப்போ மீட் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ க்ரீன் கார்டும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வாங்குறது பெரிய ஒரு டஃப்பான விஷயமா மாறி இருக்கு. எந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறத யார்ட்டையாவது கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னா கிடைக்கிறது ஈஸி. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக்னாலையுமே உங்களுக்கு green card வந்து கிடைக்காது அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
அடுத்து விசாவை வந்து நீங்கள் இப்போ ரினிவல் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்டெல்லாம் ஃபார்ட்டி எயிட் மந்த்ஸுக்கு அப்புறம் ரினிவல் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். பட் இப்போ அந்த டைம் பீரியடை குறைச்சி டுவெல் மந்த்ஸுக்குள்ளே நீங்கள் ரினிவல் பண்ணணும். அப்படி நீங்கள் ரினிவல் பண்ணலை அப்படின்னா அடுத்து உங்களுக்கு விசா வேணும் அப்ளை பண்ணியிருக்கீங்க, டுவெல் மந்த்ஸுக்கு மேலே ஆகிருச்சு அப்படின்னா நீங்கள் இன் பர்சன் இன்டர்வியூக்கு போகணும். அதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கும் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டென்த் ஒன் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய இந்த விசா அலுவலகத்தை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சிஐஎஸ் அலுவலகம்னு சொல்கிறாங்க. இந்த அலுவலகம் வந்து நிறையா விசா வச்சிருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து அவங்களோட பிரச்சனைகளை கண்டுபிடிச்சு தீர்வு கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இந்த ஒரு ஆஃபீஸை இப்போ க்ளோஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இதுவுமே வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஸோ இப்போ green card வச்சிருக்கிறவங்க, H one B visa use பண்றவங்க, ஸ்டூடெண்ட் விசால உள்ள போயிருக்கவங்க எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தொடர்ந்து யார்கிட்டையாவது கன்சல்ட் பண்ணிட்டே வந்து டெய்லி வரக்கூடிய அந்த அப்டேட்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படிங்கிறதான் தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டுட்டே இருக்கு.